எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் 2, 9, 10, 11ஆம் இடங்கள் பலவீனமுற்று, அது மட்டுமல்லாது தனகாரகனாகிய குருவும் பலவீனமுற்று அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் காலம் அவர்களுக்கு பண கஷ்டமும் தொழில் வியாபாரத்திலே நஷ்டமும் ஏற்படும். இப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியுற்று குபேரனுடைய பூர்ண அனுக்கிரகத்தினால் சகல வளமும் நலமும் பெற கும்பகோணம் சாக்கோட்டையிலிருந்து கிழக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவபுரம் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல சிவகுருநாத சுவாமிக்கும் பெரியநாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர குபேரனுடைய அருளால் சகல வளமும் நலமும் பெறுவர். சிவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.